முல்லைத்தீவில் காணாமல் போன கடல் தொழிலாளி 2025-6-19 அதிகாலை 2:30 மணிக்கு கடலுக்கு மீன் பிடிக்கச் சென்ற வின்சென்ட் டிபோல் அருமை 3 பிள்ளைகளின் தந்தை இவரை காணவில்லை.
ගරු මන්ත්‍රීතුමා කතාවට බාධා කරන්න එපා. මේකෙන් පස්සේ පොයින්ට් එක ගන්න දෙන්නම්. මේ කතාව ඉවර වෙනකන් ඉන්න.
தனது குடும்ப வாழ்வாதாரத்துக்கே கடலுக்கு சென்றார். இவருடைய படகு மீட்கப்பட்ட போது அதில் இரத்தக்கரை, என்ஜின், படகு ஆகியவற்றில் சேதங்கள் இருந்துள்ளன. இரத்த கரையானது மனிதனுடையது என்று தடயவியல் நிபுணர்களால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர்களால் தாக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் மக்களிடம் உள்ளது. முல்லைத்தீவு கடல் சட்டவிரோதிகளின் கைகளில். இரவில் வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல் நடவடிக்கையால் கடல் முழுவதும் பகல் போல் காட்சியளிக்கின்றது. சட்டவிரோதம் இப்படி இருக்கும்போது கைது செய்ய வேண்டிய பொறுப்பில் உள்ளவர்கள் வேடிக்கை பார்ப்பதுதான் வேடிக்கையாக உள்ளது. கடற்படை, போலீசார், கடல் தொழில் திணைக்களம் ஏன் இந்த திருட்டை தடுக்க முடியவில்லை என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.